அண்ணே பாஞ்சாறு அட்டகத்தி பழனி நினைவு கபடிக்குள்ள வந்துட்டாங்கண்ணே. துணிச்சல் பாய்ஸ் வாங்க. ஹலோ, ஒரு சிறிய மாற்றம். அடுத்த மேட்ச், இந்த ஆட்டம் முடிந்த உடனே அடுத்த மேட்ச் இளங்கதிர் கல்வனிச்சேரி அணியினருக்கும் அதனை எதிர்கொள்ளும் தோணுகால் அணியினரும் தங்கள் அணியினரை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே இளங்கதிர் கல்வனிச்சேரி அவர்களும் அதனை எதிர்கொள்ளும் தோணுகால் ஸ்ரீ மாரியம்மன் கபடி குழு அவர்கள் தங்கள் அணியினரை தயார்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எடுக்க மாட்டாங்க. இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை ஆட வேண்டிய அணி இளங்கதிர் கழுவனச்சேரி, அதனை எதிர்கொள்ளும் ஸ்ரீ மாரியம்மன் கபடி குழு தோணுகால்.
இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணியினர் இளங்கதிர் கழுவனைச்சேரி அணியினரும் அதனை எதிர்கொள்ளும் ஸ்ரீ மாரியம்மன் கபடி குழு தோணுகால் தங்கள் அணியினரை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணியினர் இளங்கதிர் கழுவனைச்சேரி தோணுகால் மாரியம்மன் கபடி குழு. Side change.
பாத் ம் அவ்வளோதான்.
ரைட்டு.
அவர் ரைட் சத்யா சூப்பர்.
கையில கையில வச்சு விளையாடுங்கப்பா.
ம் ஏய் சொல்கிறா கேட்டுக்குங்க மாமா சொல்கிறதா. காலசுரம்.
பால் போகிறோம் கோச்சர் பால்
ம் இப்போ ஊர் பெருசன்னு ஓடியான்ட்டார் வரேன்.
வந்துருவார். அதெல்லாம் ஒரு சில இடத்துல மட்டும் லூஸ் ஆகி பரவாயில்ல.
ம்
அதான் என்ன ஒரு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் பொதுவாக வந்துடுவார் எல்லாரும் அதே மாதிரி. அதனால
இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே இளங்கதிர் கழுவனச்சேரி அவர்களும் தோணுகால் மாரியம்மன் கபடி குழு நண்பர்களும் விளையாடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்மளோட தோத்தாங்கல்ல ஹரிநந்தல் ஹரிநந்தல்
போட்டோ அப்படியே ஃபோட்டோ எடுக்க
நின்று போட்டோ எடுக்க
என்னது
கரியநந்தல் அவுட் நிற்கல. அப்புறம் ஜெயிச்சதுக்கு நம்ம டீமோட ஃபோட்டோ எடுக்கணும்.
ஃபோட்டோ எடுத்துட்டு இதான் சொல்கிறேன். ஃபோட்டோ எடுத்தா சரி அப்படியே ஃபோட்டோ எடுத்தா சரி போயிட்டு
கடைசி மூன்று நிமிடம். கடை
ஏய் புடிச்சிடாங்க என்னடா ஒரு நிமிஷம் உட்காந்து
ஹலோ இருக்கன்குடி கேப்டன் எங்கிருந்தாலும் உடனடியாக கமிட்டியை நடவும்.
ஏய் பார்த்து பார்த்து.
மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்துகிறோம், இருக்கன்குடி கேப்டன் எங்கிருந்தாலும் உடனடியாக கமிட்டியை நடவும்.
அடிச்சிட்டாருன்னா கரெக்டாக வெளியே போயிருவியா?
ம்
ஏய் சூப்பரா
சூப்பர் சூப்பர் சத்தியலா.
அண்ணே இருக்கன்குடி கேப்டன் கமிட்டியை நாடவும்.
ஜீரோலே ஜீரோலே ஜெயிக்கணும். அப்பதான் விளாண்டு இருக்கும்.
பாஞ்சார் பத்து புள்ளிகளும் வெள்ளாகுளம் ஜீரோ புள்ளிகளும் பெற்று மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றன.
ஆ ஆ அவ்வளோதான்டா.
முயலு சூப்பரா முயலு முயல நீளம் கூட பிடிச்சி காலாக பிடிச்சி மூக்கை பிடிச்சி தூக்கிடுவேன்.
ஆ
கடைசி ஒரு நிமிடம்.
இவன் ஆடுறவன்.
கடைசி ஒரு நிமிடம்.
ஏய் பாயிண்ட் கொடுக்காதீங்க மச்சான், பாயிண்ட் கொடுக்காதீங்க.
இருக்கன்குடி கேப்டன் எங்க இருந்தாலும் கமிட்டியை நாடவும்.
அந்த வாங்கி போயிட்டு.
மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்துகிறோம், இருக்கன்குடி கேப்டன் எங்க இருந்தாலும் கமிட்டியை நாடவும்.
சூப்பர்.
பாஞ்சார் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.